ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி இருபது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். உதயா அந்த அழகான பறவைகளை புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கும் போதுதான் உதயா என்று யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. அருவிகள் நீர்வீழ்ச்சிகளின் சத்தத்தோடு சேர்ந்து அந்த அலறல் சத்தமும் கேட்டதால் தனக்குதான் அப்படி தோன்றியதோ அவனுக்கு சந்தேகம். தன் செவிகளை கூர்மையாக்கி அந்த சத்தம் மீண்டும் கேட்கிறதா என்று பார்த்தான். மீண்டும் அதே அலறல் சத்தம். அது வைராவின் குரல் அல்லவா? செல்போனை பாக்கெட்டில் திணித்தவன் குரல் வந்த திசையை நோக்கி ஓடினான். இரண்டு மூன்று முறை அதே சத்தம் கேட்டது. அதன் பிறகு எந்த சத்தமும் இல்லை. திசை அறியாது ஓடியவன் அதோ அந்த புதரின் இடையில் ஏதோ சலசலப்பு சத்தம் கேட்டு அங்கு ஓடினான். அவன் அங்கு கண்ட காட்சி அவனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. வைரா உடுத்தியிருந்த சேலை ஒரு மானின் கொம்புகளில் சிக்கி கிடக்கிறது. மான் அந்த சேலையிலிருந்து விடுபட ஏதேதோ செய்கிறது. வைரா என்று கத்தியே விட்டான் உதயா. உதயா என்று பதில் குரல் சற்று தொலைவில் இருந்து கேட்க உதயா அந்த குரல் வந்த திசையை நோக்கி ஓட அதோ பரணி அவளை கட்டிப்பிடித்து முத்தமிட முயல்கிறான். ஆத்திரமடைந்த உதயா ஓடி வந்து அவன் சட்டை காலரை பிடித்து இழுத்து அவன் வாயிலேயே ஒரு குத்து விட்டான். சட்டென்று தன் சட்டையையும் கழற்றி வைராவிடம் கொடுக்க அவள் அதை அணிந்து கொண்டாள். இந்த அடியை பரணி எதிர்பாராததால் அது படு மோசமாக அவன் வாயில் விழுந்து வாயிலிருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. ரத்தத்தை துப்பியவன் உதயாவை தாக்க உதயாவும் திருப்பி தாக்க இருவரும் பயங்கரமாக மோதிக்கொண்டனர். சண்டை போட்டு போட்டு இருவரும் அந்த நதிக்கரையை எட்டிவிட்டனர். அவர்கள் பின்னாலேயே வைராவும் அங்கு வந்து சேர்ந்தாள். சண்டையில் உதயாவின் கைதான் ஓங்கியிருந்தது. ஆத்திரமடைந்த பரணி, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும் வைராவை பார்த்து கோபமாக கூறியவன் அதே கோப பார்வையோடு உதயாவை பார்த்தான். இவளுக்காக தானே நீ என்கிட்ட சண்டை போடுற? இவ உனக்கு இல்லடா, இந்த உலகத்துல எவனுக்குமே கிடைக்க கூடாது என்று கூறியவன் வைராவை நோக்கி பாய்ந்தான். அவன் பின்னாலேயே உதயாவும் பாய்ந்தான். ஆனால் வைராவை எட்டி பிடித்த பரணி அவளை அப்படியே தாறுமாறாக ஓடிக்கொண்டிருக்கும் நதியில் தள்ளிவிட்டான். நதி அவளை இழுத்து சென்றது. அதை கண்டு வாய்விட்டு சிரித்தான் பரணி. பரணி என்று கோபமாக கத்திய உதயா இப்போது பரணியை தாக்குவதல்ல, வைராவை காப்பாற்றுவதுதான் புத்திசாலித்தனம் என்று நினைத்து ஓடி வந்து அந்த நதியில் குதித்தான். அப்பாடா, ரெண்டு பேரும் செத்தொழிஞ்சாங்க தனக்கு தானே கூறிக்கொண்ட பரணி நிம்மதியோடு திரும்பி நடந்தான். வைராவுக்கு நன்றாகவே நீச்சல் தெரியும். ஆனால் தாறுமாறாக ஓடும் இந்த நதியில் எதிர்நீச்சல் அடித்து தப்புவது மிகவும் கடினம். இதோடு தன் வாழ்க்கை முடிந்தது, தன்னால் இனி தப்ப முடியாது என்று நினைத்த வைரா நதி தன்னை அடித்து செல்லும் அந்த திசையில் அப்படியே சென்று கொண்டிருந்தாள். விழிகள் நிறைந்து வழிய உதயா நிற்கும் அந்த திசையை நோக்கி தன் விழிகளை திருப்பினாள். அதோ நதி உதயாவையும் அடித்து வருகிறது. தன்னை காப்பாற்ற அவன் நதியில் குதித்து விட்டானா என்ன?
அவன் ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனத்தை செய்தான்? தன்னையும் காப்பாற்ற முடியாது, அவனும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டானே. தன்னையும் அவனையும் காணாது தன் வீட்டாரும் அவன் வீட்டாரும் தவிக்க கூடுமே. தனக்கு நேர்ந்ததை தன் வீட்டாரிடம் கூற அவனாவது தப்பித்திருக்கலாம். ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனத்தை செய்தான்? அவன் தன் மீது கொண்ட காதலின் ஆழத்தை மெச்சுவதா அல்லது இருவரும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டோமே என்று வருந்துவதா அவளுக்கு புரியவில்லை. அப்போதுதான், வைரா, அங்க பாரு, அந்த பெரிய ரெண்டு பாறைக்கிடையில ஒரு பெரிய மரக்கிளை சிக்கி இருக்கு, அதை பிடிச்சு தப்பிக்கிற வழிய பாரு. உதயா கத்த அவளது விழிகள் மரக்கிளையை தேடியது. அதோ அவன் கூறியது போன்று இரு பெரு பாறைகளின் அதோ அவன் கூறியது போன்று இரண்டு பெரிய பாறைகளின் இடையில் சிக்கி கிடக்கிறது அந்த மரக்கிளை. ஆனால் நதி அவளை இழுத்து செல்லும் அந்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் இருக்கிறது மரக்கிளை. அதை எட்டி பிடிக்க வேண்டும் என்றால் எதிர்நீச்சல் அடிக்க வேண்டும். இப்போது எதிர்நீச்சல் அடிப்பதில் தவறில்லை. வைரா எதிர்நீச்சல் அடிக்க ஆரம்பித்தாள். அந்த மரக்கிளையை அவள் நெருங்கிவிட்டாள். ஆனால் மரக்கிளை அவள் கைக்கு எட்டவில்லை. சட்டென்று அவள் எட்டி அந்த மரக்கிளையின் நுனியை பிடித்து கொண்டாள். ஆனால் உதயா என்னதான் எதிர்நீச்சல் அடித்தாலும் அவனால் அந்த கிளையை எட்டி பிடிக்க முடியாது. அதை புரிந்து கொண்ட வைரா மரக்கிளையின் நுனிக்கு வந்து தன் கையை நீட்டி உதயாவுக்கு உதவ அவள் கரத்தை பிடித்து உதயாவும் தப்பிவிட்டான். ஆனால் வெகு நேரம் இருவராலும் அந்த மரக்கிளையை பிடித்து கொண்டு அங்கேயே அப்படியே கிடக்க முடியாது. அதை புரிந்து கொண்ட உதயா, வைரா, தண்ணி எப்ப வேணாலும் வேகமா பாஞ்சு வரலாம். மரக்கிளை பாறையிலிருந்து விலகிடும். திரும்பவும் நமக்கு ஆபத்து தான். நீ இந்த பாறை மேல ஏறுற வழியை பாரு. பாறை மேலையா? அவ்வளவு சீக்கிரமா பாறையில ஏற முடியாது. நான் ஹெல்ப் பண்றேன், என்ன பிடிச்சுக்க, இந்த பாறையில மெதுவா ஏறு. உதயா அவளுக்கு உதவ வைரா பாறையில் ஏறிக்கொண்டாள். அதன் பிறகு உதயாவும் எப்படியோ வைராவின் உதவியோடு மிகவும் சிரமப்பட்டு அந்த பாறையில் ஏறிக்கொண்டான். அடுத்த நொடி வெள்ளம் இன்னும் வேகமாக பாய்ந்து வந்து அந்த மரக்கிளையை இழுத்து செல்ல உயிர் தப்பிய இருவரின் விழிகளும் நிம்மதியோடு மூடி திறந்தன. வெள்ளம் இப்படி தாறுமாறாக ஓடிக்கொண்டிருப்பதால் அவர்களால் நீந்தி கரையை எட்ட முடியாது. நேரமும் சென்று கொண்டிருக்கிறது. இருவரும் ஏதோ உள்காட்டில் சிக்கி இருக்கிறார்கள். திசையும் தெரியாது. எப்படி வீடு போய் சேர்வது என்றும் அவர்களுக்கு புரியவில்லை. வெகு நேரம் கழித்துதான் நதியின் வேகம் மெல்ல குறைய ஆரம்பித்தது. அதற்குள் இருள் சூழ ஆரம்பித்து விட்டது. நதியின் வேகம் நன்றாக குறைந்த பிறகு இருவரும் நீந்தி கரைக்கு வந்துவிட்டனர். வனவிலங்குகளின் உருமல், கர்ஜனை, பிளிரல் என்று எழுந்த சத்தங்கள் இருவரையும் பயமுறுத்த, பாதுகாப்பு முக்கியம் என்று ஏதாவது குகைகளோ அல்லது மேலே ஏற வசதியான மரங்களோ இருக்கிறதா என்று தேட ஆரம்பித்தான் உதயா. அவன் கரத்தை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவனோடு நடந்தாள் வைரா. அதோ அந்த குகை ஊடுருவி பாயும் சூரிய வெளிச்சத்தில் உதயாவின் கண்களில் சிக்கியது. வைரா, நீ இங்கே இரு, அதோ அங்க ஒரு குகை இருக்கு, நான் போய் அதுக்குள்ள ஏதாவது வனவிலங்குகள் இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அவன் கூறி முடிப்பதற்குள் அவன் கரத்தை இன்னும் இறுக்கமாக பிடித்து கொண்ட வைரா, வேண்டாம், நீங்க தனியா போக வேண்டாம், நானும் உங்க கூட வரேன். வைரா, அங்க ஆபத்துன்னா ரெண்டு பேரும் மாட்டிப்போம், நீயாவது தப்பிக்கணும். அப்படி நீங்க நினைச்சிருந்தா இப்ப நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் உதயா. வாழ்வோ சாவோ ஒன்னாவே இருப்போம். பிடிவாதம் பிடிக்காத வைரா, இந்த விஷயத்துல நான் பிடிவாதமா தான் இருப்பேன். ஓகே சரி வா. அவளோடு அந்த குகையை நோக்கி நடந்தான். குகையை நெருங்க நெருங்க இருவரின் இதயமும் பலமாக அடித்துக் கொண்டது. குகை வாசலை எட்டிவிட்டனர். குகைக்குள்ளிருந்து எந்த சத்தமும் வரவில்லை. ஆனாலும் பயந்து பயந்துதான் மிகவும் கவனமாக இருவரும் அதற்குள் அடியெடுத்து வைத்தனர். உள்ளே வந்த பிறகுதான் குகைக்குள் ஏதோ இருக்கிறது என்பது இருவருக்கும் புரிந்தது. என்ன அது? வெளியே புலியின் உருமல் வேறு கேட்கிறது. வெளியே செல்வதா, இல்லை உள்ளேயே இருப்பதா? மெல்ல சத்தம் வந்த திசையை நோக்கி முன்னால் நடந்த உதயாவின் கரத்தை பிடித்து கொண்டு வைராவும் அடி எடுக்க, அதோ அந்த சிறு பாறையின் பின்னால் பயந்து நடுங்கியபடி ஒளிந்திருக்கும் மான்குட்டியை இருவரும் கண்டனர். அது மான்குட்டி என்று அறிந்த போதுதான் இருவருக்கும் உயிரே திரும்பியது. வெளியே புலியின் உருமல் சத்தம் வேறு கேட்கிறது. அது குகைக்குள் வந்து விடுமோ? தங்களை வேட்டையாடி விடுமோ? குகை வாசலை பார்த்த உதயா, வைரா, புலி குகைக்குள்ள வந்துட போகுது. குகை வாசல்ல ஒரு பாறை இருக்கு பாத்தியா? அதை எடுத்து வாசலை மூடிடலாம். வேற ஏதோ வழியா காத்து உள்ள வந்து போகுது, அதனால பிரச்சனை இருக்காது என்றவன் அவள் கரத்தை விடுவித்து விட்டு குகை வாசலை எட்டவும் புலி தலையை உள்ளே விடவும் சரியாக இருந்தது. வைரா கத்தியே விட்டாள். உதயாவும் பயந்துதான் போனான். ஆனால் பயம் வேலைக்காகாது என்று துரிதமாக செயலில் இறங்கிய உதயா பாறையை உருட்டி வாசலை அடைத்தான். புலி தலையை உள்ளே விட்ட புலி சட்டென்று தலையை வெளியே இழுத்து கொண்டது. ஓடி வந்து உதயாவை கட்டிக்கொண்ட வைராவை அவனும் கட்டிக்கொண்டான். வைரா, குகைக்கு ரெண்டு வாசல் கூட இருக்கலாம், அந்த வழியா ஏதாவது உள்ள வந்துட்டு போகுது. நீ இங்கே இரு, நான் போய் பார்த்து ஏதாவது வாசல் இருந்தா அதையும் மூடிட்டு வந்துடுறேன். அதான் சொன்னேன்ல, வாழ்வோம் சாவோம் ஒன்னாவே இருப்போம், நானும் வரேன். சொன்னா கேட்க மாட்டியே. சரி வா. இருவரும் மறுபுறம் நோக்கி நடக்க மான்குட்டியும் அவர்களின் பின்னாலேயே சென்றது. உதயாவின் சந்தேகம் சரியாக தான் இருந்தது. குகைக்கு இரு பாதைகள். அவர்கள் அந்த பாதையை நெருங்கவும் புலியின் உருமல் சத்தமும் உடன் கேட்டது. புலிக்கு கூட குகைக்கு ரெண்டு வழி இருக்குன்னு தெரியும் போல என்று கூறிய உதயா கண நேரம் கூட தாமதியாது குகைக்குள் இருந்த அந்த பெரிய பாறாங்கல்லை உருட்டி குகை வாசலை மூடினான். பாறை குகை வாசலை மூடும் அந்த நொடி புலி குகை வாசலை எட்டியிருந்தது. மூவருக்கும் உயிர் போய் உயிர் வந்த நேரம் அது.
மான்குட்டி கூட பயந்து நடுங்கி வைராவோடு ஒட்டி உரசி நிற்கிறது. அதுவும் புலியை கண்டு பயந்துதான் குகைக்குள் தஞ்சம் புகுந்திருக்கிறதோ. எப்படியோ புலியிடமிருந்து மூவரும் தப்பியாகிவிட்டது. இனி நனைந்தவர்களுக்கு குளிர்காய தீ மூட்ட வேண்டும். உள்பெனியனோடு நிற்கிறான் உதயா. நனைந்ததால் வைராவும் நடுங்கிக் கொண்டுதான் இருக்கிறாள். சருகுகளை கூட்டி கற்களை உரசி உதயா தீ மூட்ட மான்குட்டியும் உதயா வைராவும் குளிர்காய ஆரம்பித்தனர். அப்போது தங்கள் வீட்டில் தங்களை காணாது தவிப்போரின் முகம்தான் உதயா வைரா கண்முன் வந்து நின்றது. மான்குட்டி கூட தன் தாயை காணாது தவிக்கிறதோ, அதன் கண்ணிலிருந்து வழியும் கண்ணீர் அவர்களை அப்படி சந்தேகம் கொள்ள வைத்தது. இதே நேரம் வைராவை காணாது தாத்தா பாட்டியும் உதயாவை காணாது நண்பர்களும் அவர்களை தேடி அலைந்து கொண்டிருந்தனர். பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.